அனைவருக்கும் வணக்கம். கடந்த தினங்களில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை குறித்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாகரிகற்ற முறையில் ஒரு பட்டியல் சாதியை சார்ந்த ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அவரை ரவுடி என கூறியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுபோன்ற செயல்களை அண்ணாமலை மட்டுமல்ல, போலி உயர் சாதிகளும் போலி உயர் சாதிகளின் அடிமைகளும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக காலங்காலமாக ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை சரிசமமாக பார்க்கின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் ஆரிய சனாதன தர்மத்தின் அடிப்படையிலே, வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையிலேயே, அந்த கட்டமைப்பின் அடிப்படையிலே அந்த குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும், அந்த சமூகத்தை, அந்த பிரிவினரை, அந்த ஒரு பட்டியலில் வரையறுக்கப்பட்ட மக்களை ஏளனமாக பேசுவதும் அவர்கள் மீது வன்மமான வார்த்தைகளை தொடுப்பதும் என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு முரணானது. பட்டியல் சாதியை சேர்ந்த, குறிப்பாக பறையர் என குடியை சார்ந்த தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரசினுடைய தலைவர், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் அவர்களை ரவுடி என சித்தரிப்பதற்கு எந்த முகாந்திரமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. அமித்ஷாவே குற்றவாளி தான், அமித்ஷாவே ரவுடி தான். நம்ம சொல்லலை, குஜராத்தினுடைய வழக்குகள் சொல்கிறது, நாங்கள் சொல்லலை. அண்ணாமலை அவர்கள், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பல ஆயிரம் ரவுடிகளை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்ததாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவரும் கவர்னருமான தமிழிசை அவர்கள் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் சீட்டு வேணுமென்றால் அரசு பள்ளி, மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய பள்ளிகள், கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் சீட்டு வேணுமென்றால் பெண்கள் படுக்க வேண்டும் என்று வெளிப்படையாக ஊடகங்களில் தெரிவித்த திருச்சி சூர்யாவை பற்றி இன்று வரை அண்ணாமலை அவர்கள் வாயை திறக்காமல் இருப்பதன் மர்மம் என்ன என்ற வினாவோடு, வரும் காலங்களில் பூர்வீக குடிகளின் மீது ஆரிய சனாதன வன்மத்தை பல்வேறு வடிவங்களில் திணிக்க நினைத்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அண்ணாமலை என்ற பார்ப்பன அடிமையே அவர்களே, உங்களை எச்சரிக்கின்றோம். எத்தனை காலம்தான் காலங்காலமாக ஒரு கட்டமைப்பின் அடிப்படையிலே எங்களை உளவியல் ரீதியாக தாக்குகின்ற அந்த ஒரு நிலையை தான் உருவாக்கின்றிருக்கிறார்கள். பட்டியலின மக்கள், அந்த குறிப்பிட்ட அதாவது சனாதன தர்மத்தை ஏற்காதவர்கள் ஒரு போராளிகளாக உருவாக்கப்பட்டால் அவர்களை ரவுடிகள் என்றும் வன்முறையாளர்கள் என்றும் கொலைகாரர்கள் என்றும் சித்தரிப்பதும், இதே போலி உயர் சாதிகள் என்றால் அவர் போ அவர் போராளி புரட்சியாளர் என்று அவர்களை தூக்கி வைப்பதும் இது தொடர்கதையாக இருக்கின்றது. பறையர் சமூகம் மட்டுமல்ல, தேவேந்திரகுல மல்லரினும் தேவேந்திரகுல சமூக தலைவர்களையும் இது போன்றுதான் அந்த போலி உயர் சாதியினர்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருப்பது என்பது வேதனைக்குரியது. வரும் காலங்களில் உங்களுடைய அந்த அத்தகைய போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளவிட்டால் எந்த ஆயுதத்தால் நீங்கள் அடிக்கிறீர்களோ அந்த ஆயுதத்தால் நாங்களும் திருப்பி அடிப்போம். உளவியல் ரீதியாகவும் நாங்கள் அடிப்போம். ஆகையால் பொது வெளிகளில் ஊடகங்களில் வார்த்தைகளை கவனமாக விட வேண்டும் என தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எச்சரிக்கை விடுகின்றோம். திருத்திக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள். நீங்கள் ஹனி ட்ராப் பண்ணுறீர்கள், எத்தனை எத்தனை பேருடைய வாழ்க்கையில் விளையாண்டிருக்கிறீர்கள் என்ற புள்ளிவிவரமெல்லாம் உள்ளது, வெளியிட வைத்து விட்டார்கள். மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கின்றோம். அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை மீது நீங்கள் தொடுத்த அந்த சாதிய ரீதியான உளவியல் ரீதியான ஒரு போக்கிற்கு நீங்கள் வருத்தம் தெரிவிக்கவில்லை என்றால் அதற்கான எதிர்ப்பை நிச்சயமாக பெறுவீர்கள். ஒரு காலமும் நாங்கள் யாருக்கும் அடிமையாக மாட்டோம். ஏனென்றால் இந்த தேசம் எங்களுக்கானது, மண்ணின் மைந்தர்களுக்கானது. இது பூர்வீக குடிகளுடைய உரிமை. இது இது எங்கள் எங் இது எங்கள் தேசம், இது எங்கள் வாழ்வியல், இது எங்கள் உரிமை. இது.